அழகிய லைலா, அவள் இவளது ஸ்டைலா, சந்தன வேலா, இவள் மன்மத புயலா, அடடா பூவின் மாநாடா, ஓ ஓ அழகுக்கு இவள் தான் தாய் நாடா.
ரியா செல்லம், என் அம்மா குட்டி, என் புஜ்ஜு குட்டி, என்ன இவ நான் கூப்பிட கூப்பிட சத்தமே இல்லாம அப்படியே முறைச்சு முறைச்சு பார்த்துட்டே இருக்கா. அது சரி, இன்னும் என் மேல கோபம் குறையல போல. நான் பண்ண வேலைக்கு எப்படியும் ஒரு மாசமாச்சும் இவ கோபமா தான் இருப்பா. ம், எதையாச்சும் சொல்லி சமாதானப்படுத்திட வேண்டியதுதான். ஓய் பொண்டாட்டி,
ஆளும் மூஞ்சும் மண்டையும் பொண்டாட்டியாம் பொண்டாட்டி.
அடியே என்னடி வாயுல வச்சு முழங்கிட்டு இருக்க? இன்னும் என் மேல கோபமா தான் இருக்கியாடி?
ஆமா ஆமா, இவர் பண்ண காரியத்துக்கு கோவப்படாம வேற என்ன பண்ணுவாங்களா? ஐயோ ஐயோ, எனக்கு நினைக்க நினைக்க கோவமா தான் வருது. டேய் கருவேப்பிலே, உனக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்காடா?
அம்மா தாயை தெரியாம பண்ணிட்டேன்டி, அதையே சொல்லி சொல்லி திட்டாதடி.
சீ போடா, எனக்கு ஒன்று பார்த்தாலே எனக்கு அந்த ஞாபகம் தான் வருது.
என்னது, என்னை பார்த்தாலே அந்த ஞாபகம் தான் வருதா? என்னடி
வேற எனக்கு என்ன தெரியுமா தோணுது? ச்சே, இவன் கிளவிய கூட விட்டு வைக்க மாட்டான் போல அப்படிங்கிற மாதிரி தானே தோணுது.
என்னடி ரியா இப்படிலாம் தப்பா பேசுற? அப்படிலாம் எதுவும் இல்லடி.
ஏண்டா கிளவி இனிமேட்டு நம்ம ரூம் பக்கம் வரோம் நீ நினைக்கிற? அட போடா, அப்பப்ப வந்து எட்டி பார்த்துட்டு இருந்துச்சு. அதுவும் கெடுத்து விட்டியா?
ஏ ரியா, கிளவி ரூம் பக்கம் வரலன்னா நமக்கு நல்லது தானடி.
நல்லதா நல்லது, வாய் மட்டும் நல்லா கிளிய கிளிய பேசு, ஆனா பண்றதெல்லாம் ஏடா கூடமாவே பண்ணிட்டு இரு.
அடியே நான் என்னடி பண்றது, வயசு கோளாறுல ஏதோ அப்படி பண்ணிட்டேன்டி.
ஆமா வயசு கோளாறாம் வயசு கோளாறு. பொண்டாட்டிக்கும் கிழவிக்கும் கூட உனக்கு வித்தியாசம் தெரியாதுல்ல?
அடியே என்னடி தப்பு தப்பா பேசுற, அப்படிலாம் எதுவும் இல்லடி.
சீ போடா, என்னால நினைச்சு கூட பார்க்க முடியல. சீ சீ சீ.
ஐயோ இவ ஓவரா அசிங்கப்படுத்துறாளே ரியா.
கருவாப்பையிலே கருவாப்பையிலே,
ஏய் என்னடி நானும் பார்த்துட்டு இருக்கேன், ஓவரா பேசிட்டு இருக்கேன். ம், நான் என்ன வேணும் நான் பண்ணேன்? தெரியாம தானே பண்ணேன்.
யாருக்கு தெரியும் நீ வேணும்னே பண்ணாலும் பண்ணிருப்ப.
ம், ஆமாடி வேணும்னு இந்த பண்றேன். ஆ
ஏ கருவாப்பையிலே, என்னடா இழுத்துட்டு இருக்க?
வாடி, இப்போ வேணும்னே குடுக்குறேன், அதுக்கப்புறம் நீ எப்படி வாய் பேசுற நானும் பாக்குறேன். வாயாடி பேசுற வாயி பேசுற வாய அப்படியே கடிக்கிறானா இல்லையான்னு மட்டும் பாரு.
என்னடா பேச்செல்லாம் ஒரு மார்க்கமா போகுது?
ம், பேச்சு மட்டும் இல்லடி, இனிமேட்டு எல்லாமே ஒரு மார்க்கமா தான் இருக்கும்.
ஏ கருவாப்பையிலே வேண்டாம், நான் வேற ஒரு வாரம் விரதம்.
சும்மா விரதம் விரதம்னு அப்படியே எனக்கு ஏமாத்திட்டு இருக்காதடி. என்னவா இருந்தாலும் பரவாயில்லடி. ஆ, வாயாடி பேசுற வாய்.
ஏ கருவாப்பையிலே, நீ பக்கத்துல வந்த அவ்வளவுதான் பாத்துக்க, நான் கத்தி இப்போ பாட்டியை கூப்பிட்டுருவேன்.
கூப்பிடுடி கூப்பிடு, எனக்கு என்ன பயமா? ஆ, நீ யாரை கூப்பிட்டாலும் பரவாயில்லடி, இன்னைக்கு நான் உன்னை விடுறதா இல்ல.
கருவாப்பையிலே, நான் உண்மையாவே இப்ப கத்திருவேன்.
ம், உன்னை கத்த விட்டாதானே.
காலிலே போட்ட மிஞ்சுதான் காதுல பேசுதே.
கழுத்துல போட்ட தாலிதான் காவியம் பாடுதே. நெத்தி சுட்டி ஆடும் சந்தலையில் பொட்டு வச்சதாறு நான் தானே. அத்தி மரப்பூவும் அச்சப்படுமா, பக்கத்துணையாரு நீதானே. ஆசை பேச்சுல பாதி மூச்சுல லேசா தேகம் சூடேற.
என்ன கிருஷ்ணா நீ இப்படி பண்ணிட்ட? நான் தான் சாமிக்கு விரதம்னு சொன்னல.
ம் அதெல்லாம் எதுவா இருந்தாலும் பரவாயில்ல, சாமிலாம் ஒன்னும் கோச்சிக்காது.
ஓ கிருஷ்ணா, இந்த மாதிரிலாம் பண்ணா அவ்வளவுதான் பாத்துக்க. நான் அப்புறம் இந்த ரூம் பக்கமே வர மாட்டேன், பாட்டி கூட இருந்துப்பேன்.
ம் பாட்டி கூட தானே, போய் பாட்டி ரூம்ல இரு, நான் அங்கேயும் வருவேன். அப்புறம் அங்க வந்து ஏதாச்சும் ஏடா கூடம் ஆயிடுச்சுன்னா அப்புறம் நீ என்னெல்லாம் கேட்க கூடாது.
சி போடா கருவேப்பிலை.
ஏ ராட்சசி, நம்ம ஹனிமூன் போலாமா?
என்னது ஹனிமூனா? அதெல்லாம் எதுக்கு? அதெல்லாம் ஒன்றும் போக வேண்டாம்.
என்னடி வேண்டான்னு சொல்ற?
ஐயோ கருவேப்பிலை, உனக்கு இது தெரியாதா? இது ஆடி மாசம்டா.
ஆடி மாசமா? ஆ எந்த மாசமா இருந்தா என்னடி, ஹனிமூன் போறதுக்கெல்லாமாடி நேரம் காலம் பார்த்துட்டு இருப்பாங்க.
கிருஷ்ணா, ஆடி மாசம் புருஷன் பொண்டாட்டி சேர்ந்து இருக்க கூடாதாண்டா.
என்னடி சொல்ற?
ஆமா கிருஷ்ணா, உனக்கு அப்ப தெரியாதா? ஆடி மாசம் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சேர்ந்து இருக்க கூடாதாண்டா, தனித்தனியா தான் இருக்கணுமா.
ஆடியே என்னங்கடி நினைச்சிட்டு இருக்கீங்க? மனுஷன் நிலம புரியாம. ஆ, கிழவி என்னடானா ஒரு வாரம் விரதங்குது, நீ என்னடானா ஆடி மாசம் ஃபுல்லா புருஷன் பொண்டாட்டி சேர்ந்து இருக்க கூடாதுங்கிற. ஆடியே என்னங்கடி நினைச்சிட்டு இருக்கீங்க?
ஏய் என்கிட்ட எதுக்குடா கத்துற? ஊர் உலகமே அப்படி தானடா, நீ என்னடா புதுசா இது பண்ணிட்டு இருக்க?
இத பாருடிரியா, இதெல்லாம் ரொம்ப ஓவரா இருக்கு. என்னடி இப்படி எல்லாம் பண்றீங்க?
நான் ஒன்னும் பொய் எல்லாம் ஒன்னும் சொல்லல, நான் உண்மையை தான் சொல்றேன். ஆடி மாசம் புருஷன் பொண்டாட்டி சேர்ந்து இருக்க கூடாது, தனியா தான் இருக்கணுமா.
ஆனா இதெல்லாம் ரொம்ப அநியாயம்டி, ஓவரா தாண்டி பண்ணிட்டு இருக்கீங்க.
போடா, நான் இங்கே நின்றுட்டு இருந்தா நீ ஏதாச்சும் லூசு மாதிரி ஏதாச்சும் யோசிச்சு ஏதாச்சும் ஒன்று பேசிட்டே இருப்பேன். நான் பேசாம பாட்டி ரூம்க்கே போறேன். அதான் உனக்கும் நல்லது, எனக்கும் நல்லது, நமக்கும் நல்லது.
பேசுவடி பேசுவ, நல்லா பேசுவ. அடியே என்னை பத்தி நீ யோசிக்கவே மாட்டல. ஆடி மாசத்தை பத்தி எல்லாம் நீ யோசிப்ப, ஆனா கட்டுன புருஷனை பத்தி யோசிக்க மாட்டேன், அப்படிதானடி?
ஏ கருவேப்பிலே, என்னடா லூசு மாதிரி பேசிட்டு இருக்க? எல்லாரும் சொன்னதை தான் நானும் சொன்னேன்.
போடி, உனக்கு இதே வேலையா போச்சு, அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னு.
பாத்தியா பாத்தியா, ஆ நான் ஏதோ பொய் சொல்ற மாதிரி நீ பேசிட்டு இருக்க. நான் உண்மையை தான் சொல்றேன், நான் சொல்றதுதான் உண்மை. நீ யார்கிட்ட வேணாலும் கேளு.
ஒரு மாசம் டி, ஆ ஒரு மாசம் என்ன பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது?
ஆ, உன்னை பார்த்தா உனக்கு என்னடா குறைச்சல்? நீ நல்லா கருப்பு எம்ஜிஆர் மாதிரியே இருக்க.
நல்லா பேச கத்துக்கிட்டடி, நல்லா பேச கத்துக்கிட்ட.
போடா, நான் இங்கே நின்றுட்டு இருந்தா நீ இந்த மாதிரி ஏடபடமாவே பேசிட்டு இருப்பேன். நான் கிளம்புறேன்.
அடியே நில்லடி.
கிருஷ்ணா
ஏ ரியா, என்னடி ஆச்சு? ஏன்டி இப்படி எல்லாம் கத்துற?
கிருஷ்ணா கிருஷ்ணா, அந்த பள்ளியை மட்டும் பத்தி விட்டுறா. எனக்கு பள்ளியை பார்த்தாலே பயம். ப்ளீஸ் கிருஷ்ணா, அதை பத்தி விட்டுறா.
என்னது, நம்ம ஆளுக்கு பள்ளிய பார்த்தா பயமா? அடி பாவி, கொஞ்ச நெஞ்ச பேச்சாடி பேசுன சாதாரண ஒரு பள்ளிய பார்த்து இப்படி பயந்து அலறி அடிக்கிற?
கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணா, அங்க ஒரு பெரிய பள்ளி இருக்குடா, அதை மட்டும் பத்தி விட்டுறேன். பாக்குறதுக்கே பயமா இருக்குடா.
ஆஹா, இப்படி பள்ளிக்கு பயந்து என் மேல வந்து விழுவேன்னு தெரிஞ்சிருந்தா இந்த ரூம் ஃபுல்லா பள்ளியா விட்டுருப்பேனடி.
கருவேப்பிலை ப்ளீஸ் அதை பத்தி விட்டுறேன்.
அடியே, இப்போ பள்ளிய பத்தி விடுறதாடி முக்கியம். நீ இவ்ளோ க்ளோஸா பக்கத்துல வந்து படுத்திருக்க. ஆ, உன்னை பார்க்காம பள்ளியை எப்படி போய் துரத்த முடியும்? ரியா,
என்னடா
ஆ அது என்னென்னலாமோ தோணுது, வேற ஒண்ணும் இல்ல.
என்னடா சொல்ற?
ஆ அது சாரிடி ரியா.
எதுக்குடா சாரி?
எம்புட்டு இருக்குது ஆசை உன் மேல, அத காட்ட போறேன். உள்ளத்தை கொடுத்தவ ஏங்கும் போது உம்முன்னு இருக்கிறிய. கொட்டி கலக்கிற ஆளே இந்த
என்ன கிருஷ்ணா பண்ற? இது ஆடி மாசம்டா.
அடியே, நீ வேற ஆடி மாசம் ஆடாத மாசம்ட்டு கொள்றியடி.
என்ன கிருஷ்ணா?
ரியா, அது நான் உன்கிட்ட ஒண்ணு கேட்பேன், நீ கோபப்படக்கூடாது.
ம் என்ன கேட்க போற? உன் மொழியே சரியில்லை. நீ என்ன கேட்க போறேன்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
தெரியுது இல்லடி, தெரிஞ்சுக்கிட்டே ஏன்டி இப்படி எல்லாம் பண்ற?
கிருஷ்ணா வேண்டாம், பாட்டி வேற என்ன தேடுவாங்க, நான் கிளம்புறேன்.
ம், உன்னை போக விட்டுருவனா?
என்ன கிருஷ்ணா நீ?
ஏய் என்னடி, சரி நான் எதுவும் கேட்கல, ஆனா இப்படியே இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு இருக்கலாம்ல.
ஆஹா, முடியாது முடியாது, உன்னெல்லாம் நம்பி இப்படிலாம் இருக்க முடியாது. என்னை விடு, நான் எழுந்துறேன்.
ஏ ராட்சசி, என்னடி இப்படிலாம் பண்ற? இருந்தாலும் ஒரு மனுஷனை நீ இவ்வளோ பாடா படுத்தக்கூடாதுடி. கொஞ்ச நேரம் டி, ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்.
கிருஷ்ணா நீ கொஞ்ச நேரம் தான் சொல்லுவேன், அப்புறம் அதெல்லாம் சரி வராது, நான் எழுந்துறேன்.
ஏ ராட்சசி, எனக்கு உன்ன மாதிரி ஒரு குட்டி பாப்பா வேணும்டி.
கிருஷ்ணா உனக்கு ஒன்னே ஒன்று போதுமா?
ரியா, எனக்கு பத்து பாப்பானாலும் ஓகே தாண்டி. ஆனா பத்தும் அப்படியே ஒன்ன மாதிரியே இருக்கணும்டி.
ஏ கருவேப்பிலே, பத்து போதுமா போ?
என்னடி சொல்ல சொல்ற? அப்போ உனக்கு பத்து பத்தாதா?
ஆமா, நீ என்ன நிறைய கேட்பேன்னு பார்த்தா நீ என்ன பத்தோட முடிச்சுக்கிட்ட?
ஏ பொண்டாட்டி, எனக்கு எத்தனை நாளும் ஓகே தாண்டி.
ம் சரி, அப்போ இருபது குழந்தைங்க பெற்றுக்கலாம். பத்து என்ன மாதிரி, பத்து ஒன்ன மாதிரி, ஓகேயா?
என்னடி சொல்ற? இருபது குழந்தைங்களா? எனக்கு டபுள் ஓகேடி. அப்போ வேலையை ஸ்டார்ட் பண்ணிடலாமா?
ம் அதெல்லாம் முடியாது, எல்லாம் ஒரு மாசத்துக்கு அப்புறம் தான். அது வர அடக்கி வாசி.
என்னடி சொல்ற? இப்பதானடி சொன்ன பத்துல இருபது பத்துக்கலான்னு. இப்பவே வேலையை ஸ்டார்ட் பண்ணாதானடி ஒன்னு ஒன்னா ரிலீஸ் பண்ண முடியும்.
ம் அதெல்லாம் அடுத்த மாசம் பார்த்துக்கலாம். இப்போ சார் மூடிட்டு இருந்தா போதும்.
என்னடி பொண்டாட்டி இப்படிலாம் சொல்ற?
வேற எப்படி சொல்லுவாங்க? அதான் இருபது குழந்தைங்கனாலும் ஓகேன்னு சொல்லிட்டேன்ல, அப்புறமா என்ன ஒரு ஒரு மாசம் தானே.
ஏரியா, என்னை பார்த்தா உனக்கு பாவமா தெரியலையாடி?
ம் உன்னை பார்த்தா பாவமாலாம் தெரியலையே.
ம், உன்னை கொல்ல போறேன் பாருடி. இந்த மாதிரி வாய் பேசுறதுக்கு தான் நீ என்கிட்ட வீணா கடி வாங்கிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன்.
ஏ கருவேப்பிலே, உன்கிட்ட சொல்லணும்னு நினைச்சேன். இதுக்கப்புறம் சும்மா சும்மா என் வாயை கடிச்சு புண்ணாக்குனேன், அவ்வளோதான் பார்த்துக்க.
ம், அப்படி தாண்டி பண்ணுவேன், அப்படிதான் பண்ணுவேன். கொஞ்சமாடி வாய் பேசுற.
வாய் பேசினா வாயிலே கடிச்சு வச்சிருவியா?
ஆமாடி ஆமா.
நீ கூட தான் இப்போ ஓவரா வாய் பேசிட்டு இருக்க. இருடா, நானும் அப்போ உன்னை கடிச்சு வைக்கிறேன்.
ஏ ரியா, என்னடி இப்படி போதை ஏறுது?
என்னது போதை ஏறுதா?
ஐயோ ஆமாடி. ஏரியா ப்ளீஸ் டி, இன்னும் ஒன்னே ஒன்று please please please.
ஏ கருவேப்பிலே, நான் உன்னை கடிச்சு வச்சேன், நீ என்ன இப்படி சொல்லிட்டு இருக்க?
Area please please please.
அதெல்லாம் முடியாது, இப்படி இருந்தா சரி வராது. நான் கிளம்புறேன்.
என்னடி அதுக்குள்ள எழுந்துட்டேன்?
ம் போதும் போதும், அடக்கி வாசி.
என்னடி செல்லம் இதெல்லாம்? மாமா பாவம்டி.
யாரு நீ பாவமா? உன்னை வாயிலே குத்த போறேன் பாரு, போடா.
ஏ ரியா,
அப்புறமா வரேன், பாய்.
அப்புறமா வரியா? அதுக்கு எதுக்கடி போனோம், இங்கே இருக்கலாம்ல.
அதெல்லாம் சரி வராது, நான் கொஞ்சம் கழிச்சு வரேன், நீ அது வரை வெயிட் பண்ணு.
உனக்கு கொழுப்பு அதிகம்டி, அதான்டி இப்படி எல்லாம் பண்ற.
சீப்படா.
ஆன்ட்டி. நிக்கிதா வாமா வாமா, இப்பெல்லாம் வீட்டு பக்கம் வர்றதே இல்ல. ஆ, இந்த ஆன்ட்டியை மறந்துட்டியா? ஐயோ அப்படிலாம் இல்லை ஆண்டி, உங்களையும் அங்கிளையும் பார்க்க வரணும்னு நினச்சிட்டே தான் இருந்தேன். ஆனால் டைமே இல்லை ஆண்டி. அ- அதான் ரொம்ப நாள் ஆச்சுன்னு இன்னைக்கு உங்களை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். நிக்கிதா, நீ இன்னைக்கு வந்ததே ஆன்ட்டிக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. அடிக்கடி ஆன்ட்டியை பார்க்க வரணும், சரியாமா? கண்டிப்பா ஆண்டி, இதுக்கப்புறம் உங்களையும் அங்கிளையும் பார்க்க நான் கண்டிப்பா அடிக்கடி வரேன் ஆண்டி. நிக்கிதா, நீ ஒழுங்கா சாப்பிடுறியா இல்லையா? போன டைம் பார்த்ததுக்கு இந்த டைம் ரொம்ப இளைச்சு போயிட்டியே. ஐயோ ஆண்டி, அதை ஏன் கேட்குறீங்க? ஹாஸ்டல் ஃபுட்டு சுத்தமாக செட் ஆக மாட்டேங்க ஆண்டி. ஒழுங்காக சாப்பிடவே முடியல ஆண்டி, அதான் கொஞ்சம் இழைச்சிட்டேன்னு நினைக்கிறேன். என்னம்மா நிக்கிதா சொல்ற? ஐயோ நான் வேற வந்த புள்ளைய நிக்க வச்சே பேசிட்டு இருக்கேன். வாமா வந்து உட்காரு. நிக்கிதா அஹ், இருமா, ஆண்டி உனக்கு டீ போட்டு எடுத்துட்டு வரேன். ஆண்டி எனக்கு இப்போ வேண்டாம், கொஞ்ச நேரம் கழிச்சு எனக்கு போட்டு தாங்க. சரிம்மா நிக்கிதா. நிக்கிதா, இன்னைக்கு காலேஜ் போலையா? ஆண்டி அது இன்னைக்கு எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை ஆண்டி, ரொம்ப ஃபீவராக இருந்த மாதிரி இருந்தது. அதான் டேப்லெட் போட்டு தூங்கிட்டேன். ஹாஸ்டல்லே இருக்க ரொம்ப தனியாக இருந்த மாதிரி இருந்தது ஆண்டி. அதான் சரி உங்களை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். என்ன நிக்கிதா சொல்ற, உனக்கு உடம்பு சரியில்லையா? ம் ஆமாம் ஆண்டி, மார்னிங்கே டேப்லெட் போட்டேன். அதான் இன்னைக்கு காலேஜ் கூட போகலை. இப்போ ஓகே தான் ஆண்டி, இப்போ நல்லா இருக்கேன். ஹாஸ்டல்லே இருக்க ரொம்ப தனியாக இருந்த மாதிரி இருந்தது ஆண்டி. அதனால தான் நான் எப்போவுமே ஒரு நாள் கூட லீவ் போடாமல் காலேஜ் போயிடுவேன். இன்னைக்கு ரொம்ப தனியாக இருந்த மாதிரி இருந்தது. அதான் திடீர்னு உங்கள் ஞாபகம் வந்தது, அதான் உங்களை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன் ஆண்டி. என்ன நிக்கிதா சொல்ற? அதான் உனக்கு நாங்கெல்லாம் இருக்கோம்ல. ஆ, நீ காலையிலே ஆண்டி வீட்டுக்கு வந்திருக்கலாம்ல. இல்லை ஆண்டி, நான் டேப்லெட் போட்டு தூங்கிட்டேன், அதான் வரல. எனக்கு உங்களை விட்டால் யார் ஆண்டி இருக்கா? எனக்கு உடனே உங்கள் ஞாபகம் தான் வந்தது, அதான் உங்களை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். என்னம்மா நீ இப்படி தனியா இருந்து கஷ்டப்படுறியேம்மா? பேசாம நீயும் எங்களோடவே இருந்துடலாமா? இவ்வளோ பெரிய வீடு இருக்கு, ஆ நீயும் எங்களோட இருந்துடலாமா? நீயும் என் பொண்ணு மாதிரி தானே. இல்லை ஆண்டி, நீங்கள் சொன்னது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அஹ், வேணாம் ஆண்டி, இங்கே இருந்தால் அதெல்லாம் சரி வராது. என்ன நிக்கிதா இப்படி சொல்றேன்? நீயும் எங்க பொண்ணு மாதிரி தானம்மா. ஆண்டியோட வந்து இருந்துருமா. நீ காலேஜ் வர முடிக்க போற, இன்னும் ஏமா ஹாஸ்டல்லே இருந்து கஷ்டப்படணும்? இதுக்கப்புறம் ஏதாச்சும் ஒரு வேலைக்கு தானமா போக போற. நீ ஆண்டியோட இருந்துரு. ஆண்டியே உனக்கு நல்ல பையனா பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிடுறேன். நீ இவ்வளோ நாள் தனியா இருந்து கஷ்டப்பட்டதெல்லாம் போதுமா, நீ எங்களோட இருந்துருமா. இப்படி தனியா இருந்து கஷ்டப்படுறத பார்த்தா எனக்கும் ரொம்ப கஷ்டமா தாமா இருக்கு. இல்லை ஆண்டி, அதெல்லாம். என்னம்மா நிக்கிதா, ஆ நீ இனிமேட்டு ஆண்டி கூட தான் இருக்க போற. இங்க பாரு, இங்க நிறைய ரூம் இருக்கு. உனக்கு எந்த ரூம் பிடிச்சிருக்கோ அந்த ரூம்ல நீ ஸ்டே பண்ணிக்க. ஆண்டி அது
நிக்கிதா,
அங்கிள், எப்படி அங்கிள் இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன்டாமா, நீ எப்படி இருக்க?
ஆ, நல்லா இருக்கு அங்கிள்.
ஏங்க பாருங்க, இவ சொன்னா கேட்கவே மாட்டேங்கிறா. இன்னும் எவ்வளவு நாள் தாங்க தனியாவே ஹாஸ்டல்லே இருந்து கஷ்டப்படுவா? ஒரு உடம்பு சரியில்லைன்னா கூட பார்க்க யாருமே இல்லைங்க. அதான் நம்மளாம் இருக்கோம்ல, நம்ம கூடவே வந்து இருன்னா வேணாம் வேணாம்னு சொல்லிட்டு இருக்காங்க. பாருங்க அங்கிள், இதெல்லாம் சரி வராது. ஆன்ட்டி சொன்னா புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க.
என்னம்மா நிக்கிதா, நீங்க பேசுறத நானும் கேட்டுட்டு தான் வந்தேன். இதுல என்னம்மா இருக்கு? நீயும் என் பொண்ணு மாதிரி தானே, எங்களோட இருந்துருமா, எங்களுக்கு ஒரு கஷ்டமும் இல்ல.
இதுக்கப்புறமும் நீ எதுக்குமா தனியா இருந்து கஷ்டப்படணும்? நானும் அங்கிளும் உன்னை நல்லா பாத்துக்கிறோம். ஆன்ட்டி அது சிவா என்ன சொல்லுவான்னு தெரியலையே ஆன்ட்டி. என்ன நிக்கிதா நீ, சிவா என்ன சொல்ல போறான்? நீ இந்த வீட்லயே இருக்கிறேன்னு சொன்னா சிவா தான் ஃபர்ஸ்ட் ஆளா சந்தோஷப்படுவான். அதெல்லாம் நீ ஒன்றும் கவலைப்படாத. நாளைக்கே ஹாஸ்டலை வெக்கேட் பண்ணிட்டு நீ நம்ம வீட்டுக்கு வந்துரு. ஆன்ட்டி சிவாட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கலாமே.
என்னம்மா, அதான் அங்கிள் சொல்றேன்ல, சிவாவும் கண்டிப்பா சந்தோஷப்படுவான். நீ எங்களோட இருந்துருமா.
ஆ சரிங்க அங்கிள், நீங்கள் இவ்வளோ தூரம் சொல்கிறீங்க. நீங்கள் எனக்காக இந்த மாதிரிலாம் பேசும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அங்கிள். என்னம்மா நீ, உனக்குன்னு யாரும் இல்லைன்னு நீ ஃபீல் பண்ணாதம்மா. ஆ அம்மாவா அப்பாவா நாங்கள் இருக்கோமா உனக்கு. ரொம்ப thanks aunty, நீங்கள் இந்த மாதிரிலாம் பேசும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சரி சரி, இதுக்கப்புறம் உனக்கு யாரும் இல்லைன்னு நீ ஒரு நாளும் ஃபீல் பண்ணக்கூடாது சரியா? நாங்கள் எல்லாரும் உனக்கு இருக்கோம். ஆ ரொம்ப thanks aunty.
Nikita.
Siva.
ஏன் நூடுல்ஸ் மண்டை, என்னடி இன்னைக்கு காலேஜ்க்கே வரல?
அது சிவா, எனக்கு இன்னைக்கு கொஞ்சம் ஃபீவராக இருந்ததுடா, அதான் வர முடியல.
ஏன் சோடா புட்டி, என்னடி சொல்ற? ஃபீவரா? டேப்லெட்லாம் போட்டியா? இப்போ ஓகே தானே?
ஆ இப்போ ஓகே தான் சிவா, டேப்லெட் போட்டேன், இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. அதான் ஆன்ட்டியும் அங்கிளையும் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, அதான் பார்க்க வந்தேன்.
ஏ சோடா புட்டி, உடம்பு சரியில்லைன்னு சொல்ற, இன்னைக்கு ரெஸ்ட் எடுத்துருக்கலாம்ல.
டேய் சிவா, அவளுக்கு ஹாஸ்டல்ல இருக்க ரொம்ப தனியா இருந்த மாதிரி இருந்ததான், அதான் எங்க ரெண்டு பேரையும் பார்த்துட்டு போலான்னு வந்திருக்காடா. அதான் இன்னும் எவ்வளவு நாளுக்கு நீ தனியாவே இருப்ப, பேசாம எங்களோட வந்து இருந்துருன்னு சொல்லிட்டேன்டா.
ம் ஆமா நிக்கிதா, இன்னும் எவ்வளவு நாள் தான் நீ ஹாஸ்டல்லே இருக்க போற? பேசாம எங்களோடய இருந்துறேன், அம்மாவும் அப்பாவும் உன்னை நல்லா பாத்துப்பாங்க.
சிவா, அப்போ நான் உங்க வீட்டில் வந்து இருக்கிறது உனக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லைல்ல?
ஏ சோடா புட்டி, என்ன இதெல்லாம்? எனக்கு என்ன ப்ராப்ளம்? ஆ எனக்கு சந்தோஷம்தான்.
உண்மையாவா சிவா, நீ எனக்காக ஒன்றும் சொல்லலைல்ல? உண்மையாவே உனக்கு ஹாப்பி தானே?
ஐயோ நூடுல்ஸ் பண்ட, எனக்கெல்லாம் எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. நீயும் எவ்வளவு நாள் தான் தனியாவே இருப்ப? ஆ காலேஜும் முடிய போகுது, ஏதாச்சும் என்ன ஒர்க்கு தான் போக போற. ஸோ அதுக்கு நீ எங்க வீட்லயே இருந்துற, அம்மாவும் அப்பாவும் உன்னை நல்லா பார்த்துப்பாங்க, அப்படிதானம்மா?
ம் அதைத்தான் நானும் சொல்லிட்டு இருக்கேன்டா. அங்க தனியா இருக்கிறதுக்கு இங்க எங்களோடவே இருந்தா எங்களுக்கும் நல்லா இருக்கும்ல. ஆ ரொம்ப thanks Siva, நீ ஏதாச்சும் நினைப்பியோன்னு நான் யோசிச்சுட்டே இருந்தேன்டா.
ஏ நூடுல்ஸ் மண்டை, என்ன இதெல்லாம்? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீ என்னோட சைல்ட்ஹுட் ஃப்ரெண்டு, நீ எங்க வீட்ல இருந்தா எனக்கு சந்தோஷம் தானே.
ரொம்ப தேங்க்ஸ்டா சிவா. இந்த மாதிரி ஒரு ஃபேமிலி கிடைக்க நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்டா.
ஐயோ போதும் போதும், சும்மா சும்மா ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடாது சரியா? நீ யாரும் இல்லை, நீ எப்பவுமே ஃபீல் பண்ணக்கூடாது. நாங்க எல்லாரும் உனக்காக இருக்கோம்.
ரொம்ப தேங்க்ஸ்டா சிவா. நிக்கிதா நீ பேசிட்டு இருடா, ஆண்டி உனக்கு டீ போட்டு எடுத்துட்டு வரேன் சரியா? ஆ சரி ஆண்டி.
நிக்கிதா, நாளைக்கே ஹாஸ்டல்ல வெக்கேட் பண்ணிட்டு நம்ம வீட்டுக்கு வந்துரு.
ம் சரிங்க அங்கிள்.
நிக்கிதா, அதான் நாங்க எல்லாரும் இருக்கோம்ல, இதுக்கப்புறம் ஃபீல் பண்ணவே கூடாது, சந்தோஷமா இரு சரியா? சரி, நான் போயிட்டு ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு வரேன். நீ இரு, நான் வரேன்.
ம் ஓகே சிவா. Thank God, நான் நினச்சது இவ்வளோ சீக்கிரம் நடக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இன்னைக்கு தான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதுவும் ஆன்ட்டி அவங்க வாயாலேயே என்னை இந்த வீட்டில் இருக்க சொல்லிட்டாங்க. இதுக்கப்புறம் சிவா வீட்டில் சிவா கூட நான் இருக்க போகிறேங்கிறத நினச்சாலே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. சிவா, நீ என்னோட லவ்வை எப்போதான்டா புரிஞ்சுக்க போற? நான் உன்னை இத்தனை வருஷமாக லவ் பண்ணிட்டு இருக்கேன். ஆனால் நீ மகா மகான்னு அவ பின்னாடியே சுற்றிட்டு இருக்கல. என்னை எப்போதான் நீ புரிஞ்சுக்க போறேன்னே தெரியல. நீ என்னோட லவ்வை கண்டிப்பாக புரிஞ்சுப்படா. அதுக்காக தான் நான் உன் கூடவே உன் வீட்டில் இருக்கணும்னே நினச்சி வந்தேன். நான் நினச்சது இவ்வளோ சீக்கிரமாக நடந்துருச்சு. என்னால் உன்னை யாருக்கும் விட்டு தர முடியாதுடா சிவா. நீ இல்லாத ஒரு வாழ்க்கையை என்னால் நினச்சி கூட பார்க்க முடியாது. நீ எனக்கு வேணும்டா சிவா. உன் கூட நான் நூறு வருஷம் வாழணும்னு நினைக்கிறேன்டா. இந்த ஜென்மம் மட்டும் இல்லடா, இதுக்கப்புறம் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் எல்லா ஜென்மத்திலையும் நீ என் கூடவே இருக்கணும்டா. லவ் யூடா சிவா, லவ் you so மச்டா சிவா. நீயும் என்ன கண்டிப்பாக ஒரு நாள் லவ் பண்ணுவடா. அந்த நாளுக்காக தான்டா நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் புது சீரியலோட டைட்டில் சாங் என்னன்னு பார்த்துருப்பீங்க. உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்ட்டு நான் நம்புகிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம புது சீரியலோட ஃபர்ஸ்ட் எபிசோட் வந்து நாளைக்கு காலையில் பன்னெண்டு மணிக்கு கரெக்டாக நான் அப்லோட் பண்ணிடுவேன். எல்லாரும் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
நம்மளோட புது சேனலோட லிங்க் வந்து நான் கமெண்ட்டில் பின் பண்ணி வைக்கிறேன். நெக்ஸ்ட் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சீரியல் வந்து பாருங்கள். உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு மதியம் பன்னெண்டு மணிக்கு கரெக்டாக அப்லோட் பண்ணிடுவேன், மறக்காமல் பாருங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.